ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு மக்களுக்கு தீபாவளி பண்டிகையொட்டி தீபாவளி வருவதற்கு முன்பாகவே தீபாவளி கொண்டாடும் வகையில் ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரேசன் அட்டைக்கு ரேசன் கடைகள் மூலமாக அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில் மற்றும் மளிகை ஜாமான்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அவர்களுக்கு இலவச வேட்டி, சேலை, கரும்பு, சர்க்கரை மற்றும் அரிசி ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் நாட்டு மக்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாட ஏதுவாக அவர்களுக்கு பொருட்களின் வரியானது குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுதந்திர தினத்தன்று கொடியேற்றி உரை ஆற்றிய பிரதமர் மோடி அவர்கள் தீபாவளி பரிசாக தீபாவளிக்கு முன்பே ஜிஎஸ்டி வரியானது அனைத்து பொருட்களுக்கும் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தீபாவளி பரிசினை தீபாவளிக்கு முன்பே அரசு வழங்கவிருப்பதாகவும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு.